சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய 2 அல்லது 3 வங்கி கணக்குக்கு மேற்பட்ட அனைவருக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. இந்த அப்டேட் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆர்பிஐ தான் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. கட்டாயமாக அனைவருமே கேளுங்க, அப்போ தான் என்ன அப்டேட் நியூ ரூல்ஸ் அப்படின்றது தெரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா நிறைய பேங்க்கில் 2, 3, 5ன்னு சொல்லி எத்தனை சேவிங்ஸ் பேங்க் வச்சுருந்தாலும் சரி, அதில் minimum balance limit for savings bank அக்கௌண்ட்க்கு ஒரு அப்டேட் வெளியாகிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அனைவரோட பேங்க் பேலன்ஸையும் வந்து செக் பண்ணுற மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பேங்க்கில் வந்து கட்டாயமாக ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது வச்சுருப்பாங்க. இதில் நிறைய பேர் 2-3 பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ரெண்டே ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் ஒன்று வந்து சும்மாவே வச்சுட்ருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப நாட்களாக யூஸ் பண்ணாமல் சும்மா இருக்க பேங்க் அக்கௌண்ட் அனைத்தையுமே வந்துட்டு ஆர்பிஐ க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்ற அறிவிப்பை ஆல்ரெடி சொல்லியிருந்தது நம்ம அனைவருக்குமே தெரிந்தது தான். இந்த நிலையில் இப்போது யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸு உடனடியாக க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்றத இப்போது ரீசன்ட் அப்டேட்டாக வந்துட்டு அனைத்து பேங்க்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மினிமம் பேலன்ஸ் தொகை, நிறைய பேர் ஒரு பேங்க் அக்கௌண்ட்னா 500 ரூபா தான் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னா அதை மட்டுமே மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம் கார்டு சேவைக்காக ஏடிஎம் கார்டு அண்ட் சர்வீஸ் பேமெண்ட்னு சொல்லி ஒரு அமௌண்ட் பிடிச்சிருப்பாங்க. எஸ்எம்எஸ் சேவை கட்டணம் சொல்லி ஒரு அமௌண்ட்டுங்கிறது பிடிச்சிருப்பாங்க வங்கியிலே. நிறைய பேர் மினிமம் பேலன்ஸையே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றதுனால இந்த சர்வீஸ் சார்ஜஸ்லாம் வந்து உங்களுக்கு கட் ஆகும் போது மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது ரொம்பவே குறைஞ்சிரும். இதனால் நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அபராதம் சொல்லி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டுங்கிறது மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்றது புரிப்பாங்க. இது நிறைய மக்களுக்கு இன்னுமே தெரியாமல் இருக்குது. ஸோ யாராச்சும் மினிமம் பேலன்ஸ் வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அப்பப்போ செக் பண்ணுங்கள். எஸ்எம்எஸ் சார்ஜஸ்ன்னு சொல்லி பிடிச்சாங்கன்னா உங்களுக்கு அந்த மினிமம் பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட் கம்மியாயிடும். அப்போது இன்னுமே வந்து அபராதம் ஒரு ஃபைனுன்றது உங்களுக்கு போடுவாங்க. அப்போவுமே உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட்டுங்கிறது கட் ஆகிட்டே வரும். அனைவருமே மினிமம் பேலன்ஸை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பணம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இல்லைனா உங்களுக்கு ஃபைன் அப்படின்றது பிடிக்கப்பட்டு மைனஸில் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது அனைத்துமே ஆர்பிஐ தரப்புல இருந்து தான் வலியுறுத்தியிருக்காங்க அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் பேங்க் ரிலேட்டடான அண்ட் கவர்மெண்ட் அப்டேட் ரிலேட்டடான அனைத்து விஷயத்தையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.